ஹலோ மக்களே, இது வந்து cheese ball, cheese roll, cheese bun செய்கிறதுக்காண்டி மாவு பண்ணிடுறேன். இது 1 கிலோ மைதா மாவு. இந்த மைதா மாவில் வந்துட்டு 1 கிலோவுக்கு வந்து இது வந்து மில்க் பவுடர் போடுறேன், 4 ஸ்பூன் போடுவேன். ஸோ உங்களுக்கு மில்க் பவுடர் இருந்தால் போடலாம், இல்லை மில்க் இருந்தால் ஊற்றலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. மில்க் பவுடரு என்கிட்ட இருக்குது, நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஈஸ்ட்டு போடுறேன். 1 கிலோ மைதாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டு. ஈஸ்ட்டு இது வந்து பவுடராக இருக்கும். ஸோ அதனால் நான் அதை போடுறேன். நம்ம ஊரில் எப்படி கிடைக்குன்னு தெரியல, இல்லை லிக்விட்டியாகவும் கிடைக்கும், கட்டியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா நீங்கள் கிராம் கணக்கில் தான் போடணும். ஸோ 1 கிலோவுக்கு வந்து இவ்வளோ கிராம் தான் அப்படின்னு இருக்குது. ஸோ அதான் போனேன். இது வந்து பட்டர் போடுறேன். ஸோ அடுத்து வந்து முட்டை ஊற்றுறேன். 4 ஸ்பூனு சுகர் போட்டேன். 1 டேபிள் ஸ்பூனு சால்ட்டு, இது வந்து ஆயிலு. ஸோ இதுக்கு பிறகு வந்துட்டு தண்ணி சேர்ப்பேன். இது தண்ணி. ஸோ இது எல்லாம் போட்டு மாவை வந்து பிணைஞ்சு, பட்டர் நல்லா உடச்சி எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு மிக்ஸ் பண்ணி மாவை பிணைஞ்சிட்டு ஒரு 3 ஹவர்ஸு ஏர் போகாமல் மூடி வைக்கணும். 3 ஹவர்ஸ் ஒரு 3 மணி நேரம் கழித்து நல்லா மாவு பொங்கிரும். அதுக்கப்புறம் எடுத்து இது மாதிரி செய்யணும். ஸோ இதுதான் அந்த மாவு. இது வந்து ரோல் செய்கிறேன். இதில் வந்து அதாவது ரோல்னால் பன்னு ரோல் தான். பன்னை வந்து ரோலாக பண்ணுறது. ஸோ அதுக்கு தான் இப்படி தேய்க்கிறேன். இதை தேய்ச்சிட்டு மேலே உள்ளதில் வந்து பகுதியில் வந்து கத்தியை வச்சு 3 கோடு போடுவேன், கிழிப்பேன். அது எதுக்குன்னா அது வந்து ரோல் பண்ணும்போது நல்லா ஒரு மாடல் டிசைனிங்காக தெரியும். ஸோ அதுக்காக இதில் வந்து இந்த வைக்கிறது சீஸு, இதுக்கு பேர். அந்த சீஸ் வச்சு தான் அதை மடிப்பேன். இதுக்கு பேர் அதனால தான் சீஸ் ரோலு. ஸோ இது வந்து இதே மாதிரி தான் வந்து எல்லாத்தையும் வந்து சீஸ் வச்சு சீஸ் ரோல் பண்ணியிருப்பேன். இதுதான் அது. இதுக்கு பேர் வந்து சீஸ் ரோலு. இது ரெடியானது. இது வந்து ஓவனில் போட்டு வேக வச்சு எடுத்தது. முன்னாடி பார்த்தது செஞ்சது பச்சையாக இருக்கும். இது வந்து வேக வச்சு ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி சாப்பிட்லாம். இதுக்கு பேர் வந்து சீஸ் ரோல். இன்னும் இதுக்குள்ளே வந்து சீஸ் வச்சுருக்கேன். அது பேர் வந்து கிரை சீஸுன்ட்டு. ஸோ அந்த சீஸு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வச்சு சுற்றி உள்ளே வச்சு வேக வைப்பேன். அதுக்கு தான் வந்து சீஸ் ரோலு. இன்னொன்று இது வந்து சீஸ் பால் சின்னதாக இருக்கனால இதில் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த பன்னு மாதிரி, இது வந்து சின்னதாக பன்னு தான். இது வந்து ஆக்சுவலியாக ரெண்டுமே பன்னு தான். பேர் வந்து அது வந்து ரோல் பண்ணு, இது வந்து சீஸ் போல் பண்ணு. இதுக்குள்ளேயே வந்து சீஸ் வச்சுருக்கேன். இது வந்து அதனால் வந்து சீஸ் பால் இதுக்கு வந்து பேர் வந்து. ஸோ இது வந்து பச்சை ஓவனில் போட்டு வேக வச்சது. இது வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுதான் ஓவனை போட்டு வேக வச்சது. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணலாம். உங்கள்கிட்ட ஓவன் தான் ட்ரை பண்ணலாம். ஓவன் இல்லை மைக்ரோ இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் மைக்ரோலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அலுமினிய பிளேட்டு, அலுமினிய அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா, சின்ன ஐட்டம் இருந்துச்சுன்னா அதில் வச்சு நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு, அவ்வளோதான். மற்றபடியாக ஈஸி தான். பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thanks. இது பார்க்காதவங்க பண்ணாதவங்க பண்ணுங்கள்.